ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம xtreme படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். Rajavel Krishna direct பண்ண இந்த படத்தில் Rachitha Mahalakshmi, Abi Nakshatra, Rajkumar Nagaraj, Ananth Nag, Amritha Halder, Sivam Dev, Rajeshwari Raji, Saritha நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஆக்ஷன் கிரைம் டிராமா மூவின்னு தான் சொல்லணும். ஸோ நாளைக்கு இந்த படம் வெற்றிகரமாக தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கிற ஒரு பில்டிங்கை காமிக்கிறாங்க. அந்த பில்டிங்ல இருக்கிற ஒரு தூணுல ஒரு பொண்ணோட சடலம் கிடைக்குது. அந்த பொண்ணோட சடலத்தை சிமெண்ட் கலவையை யூஸ் பண்ணி உள்ள அடைச்சு வச்சிருக்காங்க. முதல்ல இந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ் இந்த கேஸை எடுத்து ஹேண்டில் பண்றாங்க. அப்பதான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு பொண்ணோட மகள் அபிநக்ஷத்ராவோட சடலம் தான் இது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு இன்ஸ்பெக்டர் ராஜ்குமார் நாகராஜ். ஆனா இந்த கொலைக்கு பின்னாடி என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முடியாம திணறிட்டு இருக்காரு. அப்பதான் இவரோட ஸ்டேஷன்ல புதுசா சார்ஜ் எடுக்கிறாங்க சப் இன்ஸ்பெக்டர் ரச்சிதா. இவங்களும் இந்த கேஸை ஹேண்டில் பண்றாங்க. கடைசியில இந்த பொண்ணை யாரு கொலை பண்ணா, அதுக்கு யாரு காரணம்னு கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. ஃபெமினிசம் அப்படின்ற விஷயத்த பொண்ணுங்க எப்படி தப்பா எடுத்துக்கிறாங்க, இடத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணாம ஆபாசமா ட்ரெஸ் பண்றது, சோசியல் மீடியால தப்பா நடந்துக்கிறதுன்னு இதனால இவங்களுக்கு என்னென்ன ஆபத்துகள் வருது, இது மட்டும் இல்லாம பொண்ணுங்களுக்கு நடக்கிற அநீதின்னு நம்மளை யோசிக்க வைக்கிற மாதிரியான ஒரு படத்தை கொண்டு வந்திருக்காரு டைரக்டர். இந்த படத்தோட கதை ஃப்ளோன்னு பார்க்கும்போது எங்கேயுமே டிஸ்ட்ராக்ட் ஆக விடாம ஆடியன்ஸுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக கதையை சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இதான் நடந்திருக்கு, இதுக்கப்புறம் யாரு காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறத ரொம்ப சுவாரஸ்யமா எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். பாலியல் வன்கொடுமைகள்ல இருந்து போதைக்கு அடிமையாகிற விஷயங்கள் வரையும் இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. இந்த விஷயங்களை எல்லாத்தையும் அட்வைஸ் பண்ற மாதிரி இல்லாம ஆடியன்ஸான நம்மளை திங்க் பண்ண வைக்குதுன்னு தான் சொல்லணும். பாலியல் வன்கொடுமைக்கு பல காரணங்கள் இருந்தாலும் இதுவரைக்கும் சினிமால சொல்லப்படாத ஒரு விஷயத்த பின்னணியா வச்சு இந்த கதையை கொடுத்திருக்காரு டிரெக்டர். சப் இன்ஸ்பெக்டரா நடிச்சிருக்க ரச்சிதா, இவங்களை எல்லாருமே சரவணன் மீனாட்சியில பார்த்திருப்பீங்க. ஸோ அவங்க தான் இந்த படத்துல இந்த போலீஸா ரொம்ப கம்பீரமா நடிச்சிருக்காங்க. ஒரு கொலை கேஸை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க காட்டுற ஆர்வமா இருக்கட்டும், எந்த க்ளூவையும் விடாம தீர விசாரிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு பக்கா போலீஸா தான் இந்த படத்துல இருக்காங்கன்னு சொல்லலாம். அபி நக்ஷத்ரா தான் கொலை செய்யப்பட்ட பெண்ணா நடிச்சிருப்பாங்க. ஒரு சில பொண்ணுங்க பண்ற தப்புனால சம்பந்தமே இல்லாம எப்படி ஒரு அப்பாவி பொண்ணை மாட்டிக்கிறாங்கன்னு அவங்க நடிப்பு மூலமா காமிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். போலீஸ் இன்ஸ்பெக்டரா நடிச்சிருக்காரு ராஜ்குமார் நாகராஜ். இவரை பாக்குறதுக்கு அப்படியே சீமான் மாதிரி இருக்காருன்னு தான் சொல்லணும். இவரை விசாரணை பண்ற விதம், இவரோட பாடி லாங்குவேஜ், டயலாக் டெலிவரின்னு எல்லாமே பக்காவா கொடுத்திருக்காரு. அம்ரிதா ஹால்டரை பத்தி சொல்லணும்னா மாடர்ன் அப்படின்ற பேர்ல இவங்க போடுற ட்ரெஸ், இதனால மத்தவங்களுக்கு ஏற்படுற டிஸ்கம்ஃபர்ட், அது மட்டும் இல்லாம இவங்கள அறியாம இவங்களோட பிஹேவியர்னால ஒரு அப்பாவி பொண்ணை பாதிக்கப்பட்டதை நினைச்சு வருத்தப்படுறதுன்னு ரொம்ப நேச்சுரலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இந்த கதையில வில்லனா நடிச்சிருக்க சிவம் தேவ், ஆனந்த் நாக் வில்லனா எல்லாரையும் மிரட்டிட்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இவங்கள தவிர்த்து சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸா நடிச்சிருக்க Saritha, Rajeshwari Raji எல்லாருமே அவங்க ரோலை புரிஞ்சுக்கிட்டு செமையா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் சைடுன்னு பார்க்கும்போது டிஜே பாலாவோட சினிமாட்டோகிராஃபியும் ராம் கோபியோட எடிட்டிங்கும் தான் இந்த படத்துக்கு பக்க பலமா இருக்கு. இதை தவிர்த்து இந்த ஜேர்னருக்கு ஏற்ற மாதிரி மியூசிக்கையும் பிஜிஎம்மும் அமைச்சிருக்காரு MS Raj Pratap. மொத்தத்துல ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர் படம். அதே சமயம் மக்களுக்கு ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்கக்கூடிய இப்போதைக்கு தேவையான விஷயத்த சொல்ற படம் தான் இது. ஸோ கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.